ஃப்ரெண்ட்ஸ், உலகமே எதிர்பார்த்த ஸ்ரீ ராம ஜென்ம பூமியில புதிதா எழுந்திருக்கிற ராமர் ஆலயம் திறப்பு விழா 22/1/2024 திங்கட்கிழமை பகல் 12 மணிக்கு நடைபெற இருக்குது. ராமர் அவதரித்த அபிஜித் முகூர்த்த வேளையில சூரியன் உச்சம் பெற்றிருக்கும் நேரத்துல கும்பாபிஷேகம் நடத்தப்பட இருக்குது. மிக புனிதமான முகூர்த்த நாளாக குறிக்கப்பட்டிருக்கிற ஜனவரி 22ஆம் தேதி அன்னைக்கு நாம ராம மந்திரங்களை மனதார ஜபம் செஞ்சோம் அப்படின்னா ராமரின் அருள் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம துன்பங்கள் அனைத்தும் விலகிடும். ராமனின் அருளை பெறுவதற்கு மிக எளிய வழி நாம ஜபம் ஒன்று மட்டுமே. ராமரை விட ராம நாமத்திற்கு வலிமை அதிகம் அப்படின்னு சொல்வாங்க. ராம நாமத்தை ஜபம் செய்யறதுனால ராமரின் அருள் மட்டுமல்ல, அனுமனின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். பொறுமையாக எந்த ஒரு ராம நாமத்தை ஜெபித்தாலும் ராமரோட அருள் கிடைக்கிறதோட நம்மளுடைய துன்பங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும்.